என் பேர் அபிநயா. நாங்கள் நீலகிரி மாவட்டத்திலேருந்து வரோம். எங்கள் குரூப் பேர் குடிக்காலம்மன் சுய உதவி குழு. நாங்கள் ட்ரைபிள் கோத்தாஸ். இப்போ ஃபுட் ஃபெஸ்டிவல் ஒன்று இருக்குமா, அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் வாங்கன்னு கூப்பிட்டாங்க எங்கள் ஏபிஓ மேம். இங்கே ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, எங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ஃபுட்டு, அது சென்னையில் போய் சமைச்சு எல்லாத்துக்குமே தெரிய வைக்கணும். நாங்களும் இப்படி ஒரு ட்ரைபல் இருக்கோம், இப்படி தான் எங்கள் பாரம்பரிய ட்ரெஸ்ஸு, பாரம்பரிய உணவுன்னு நாம் காட்டணும்னு சென்னை வந்து சமைச்சோம். நல்லாவே போச்சு. நாங்களே காட்டில் விளைச்சது சாமரிசி, அவரை அதெல்லாம் தான் வச்சு இங்கே வந்து சமைச்சோம். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்குன்றது நம்பிக்கை இல்லை. இந்த அளவுக்கு வந்திருக்கோன்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு டைம் இந்த டைம் மூணு பேர் எங்கள் குரூப்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய மகளிர் எங்கள் ஊரில் இருக்காங்க. அவங்க எல்லாமே இதை புரிஞ்சு இதில் என்ன நல்ல திட்டம் இருக்குன்றதை உணர்ந்து அவங்களும் முன்னிலையில் வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். அதே சமயத்தில் நாங்கள் இங்கே வந்ததுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நல்லா கோஆர்டினேட் பண்ணாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் சென்னை வந்தோன்ற ஃபீலே இல்லை. அந்த அளவுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. உணவானாலும் சரி, ஸ்டே பண்ணுறதா இருந்தாலும் சரி, சமைக்கிற பக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த அளவுக்கு உபசரித்து பார்த்தாங்க. அதெல்லாம் நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் எங்கள் குரூப் இதோட இல்லாமல் ஃபஸ்ட்டு தான் வந்திருக்குன்னு சர்டிஃபிகேட் வாங்க வந்திருக்கோம். அதை நினச்சி அதை விட சந்தோஷமாக இருக்குது. சார்ந்து இருக்கிற அத்தனை குரூப்பும் இதே மாதிரி வந்து செய்யணுன்றது எங்களோட ஆசையாக இருக்குது.